Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, gaza israel அப்டேட்டுகளில் காசாவில் இருநூற்றி தொண்ணூறாவது நாளை கடந்து போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காசாவினுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் ஹான் யூனிஸில் இந்த பாசிச பயங்கரவாத இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல எழுபதுக்கும் அதிகமானோர் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள், இருநூறுக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை காசாவினுடைய வெளியுறவு அந்த சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்று வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த ஹான் யூனிஸ்ல மேலும் தாக்குதலுக்கு வாய்ப்பு இருப்பதனால அங்கிருந்து மக்கள் என்ன செய்யறாங்கன்னா கிளம்பி வேற வேற இடங்களுக்கு செல்லும் காட்சிகளையும் செய்திகளில் பார்க்க முடிகிறது. ஆக போர் அங்கே கடும் போர் என்னாக்கா இஸ்ரேல் செய்கிற போர் என்னன்னாக்கா அப்பாவிகளின் மீது குண்டு போடுற போரை அது செய்து செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் போராளிகள் எங்கெல்லாம் இஸ்ரேலிய வீரர்கள் சிக்குகிறார்களோ, எங்கெல்லாம் இஸ்ரேலிய ராணுவம் சிக்குகிறதோ அங்கெல்லாம் வைத்து செய்து கொண்டிருக்கிறது. கடுமையான தாக்குதல்களை போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல இடங்கள்ல சில அந்த காசாவினுடைய பல இடங்கள்ல, ரஃபாவினுடைய பல இடங்கள்ல சிக்கிற இடத்துல எல்லாம் செய்றாங்க, வந்து வச்சு செய்யறாங்க. சிக்கிற இடத்துல எல்லாம் இது சரியான முறையில் என்ன செய்யறாங்க, கொடுத்துதான் அனுப்புறாங்க. கண்ணு மண்ணு தெரியாம அடிக்கக்கூடிய நிலையில இது இருந்து கொண்டிருக்கிறாங்க. கடுமையான போரை யாரு போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுல மாற்று கருத்தை இல்லை. ஏராளமான செய்தி குறிப்புகள் கஸ்ஸாம் அந்த இஸ்ரேலிய வீரர்களை தாக்கி இருக்கக்கூடிய ஏராளமான செய்தி குறிப்புகள் இருக்கிறது. அதை நான் சொல்றேன். இப்போ அந்த நிலைமையில இந்த ஹவுத்திகள் தீவிரமாக களத்திற்கு வந்த பிறகு இஸ்ரேல் முது முழுவதையும் ஏற்கனவே ஒரு பதட்டத்தில் இருந்த இஸ்ரேல் இப்ப அதிக பதட்டத்திற்குள் சென்றிருக்கிறது. இஸ்ரேலுடைய எந்த நகரமும் பாதுகாப்பான நகரம் அல்ல. என்னன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இஸ்ரேலுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு ஷாப்பிங் மாலை, குறிப்பிட்ட ஒரு இது வணிக தளத்தை குறிவைத்து அடிக்க முடிகிறது என்றால் ஹவுத்திகளுக்கு அப்போ எல்லா பகுதிகளையும் அடிக்க முடியும் என்பது இதன் மூலம் நிரூபணம் செய்யப்பட்டு விட்டது. இஸ்ரேல் பாதுகாப்பான நாடு என்று அவர் உங்க சொல்லி வந்த நிலையில அக்டோபர் செவன்ல நடத்திய அந்த தாக்குதலின் மூலம் இஸ்ரேல் எந்த ஒரு பாதுகாப்புக்குரிய நாடும் இல்லை என்பதை ஹமாஸ் வீரர்கள் அந்த பலஸ்தீன மண்ணுக்குள்ளிருந்து நிரூபணம் செய்தது போல இப்ப வெளியிலிருந்து இங்க நாங்க சுத்தி அதை அதை வச்சிருக்கிறோம், ஏவுகணை தடுப்பு கருவிகளை வச்சிருக்கிறோம், கண்காணிக்கக்கூடிய ரேடார்கள் இருக்கிறது, எங்க ரேடார்களை எல்லாம் செய்ய முடியாது, ஏமாற்ற முடியாது, ஏமாற்றிட்டு எங்களுக்குள்ள உள்ள நாட்டுக்குள்ள ஒண்ணும் வர முடியாதெல்லாம் ரீல் விட்டுட்டு இருந்தானா இல்லையா, கதை விட்டுட்டு இருந்தானா இல்லையா, அந்த கதையெல்லாம் அஞ்சு ஏமனுடைய அந்த தாக்குதல் பொய்யாக்கி விட்டது. இவன் ரேடார் இருக்கிறது உண்மைதான், அது மாதிரி இன்னும் பல தற்காப்பு ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிருக்கிறான். ஆனா அந்த ரேடார்களுக்குள்ள சிக்காம அப்படிதானே இங்க இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணப்பட்டு ஒரு ட்ரோன் வருகிறது குண்டுகளை சுமந்து கொண்டு, இவன் வைத்திருக்கக்கூடிய எந்த ரேடார்லயும் அது சிக்காம, அப்ப எந்த அப்ப அவன் திட்டம் போட்டு அழகா பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான். எப்படி அனுப்பியிருக்கிறானாக்கா, இவனுடைய ரேடாருடைய பாதைகள், ரேடாருடைய கண்காணிப்பு எங்க வரை இருக்கும்னு அவனுக்கு தெரியும். அப்ப அந்த ரேடாருடைய கண்காணிப்புல வராத அளவிற்கு அதை அனுப்பி இருப்பது என்பது இது ஒரு பெரிய தொழில்நுட்பம். இது ஹவுத்திகள் செய்திருந்தாலும் ஹவுத்திகளுக்கு பின்னால் இது மிகப்பெரியதொரு சக்தி இருக்கிறது என்பதைத்தான் அந்த தாக்குதல் உணர்த்துகிறது. அதனாலதான் இஸ்ரேலுக்கு அவ்வளவு வேகம். இப்ப இந்த கிட்டத்தட்ட இந்த இருநூத்தி தொண்ணூறு நாளாக கிட்ட களத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்பவெல்லாம் வராத வேகமும் கோபமும் எப்படி வந்தனாக்கா, இவ்வளவு துல்லியமா தாக்கிட்டாங்களே, இவ்வளவு கச்சிதமா தாக்கிட்டாங்களே, அந்த வேகத்துல போய் தான் ஹுதைதியாவுல போய் அடிச்சான். அதுக்கு திருப்பி அடி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுடைய பல இடங்களை அவங்க என்ன செய்யறாங்க, வந்து டார்கெட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய எந்த நகரத்தையும் என்ன செய்யலாம், தாக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்பதனால இஸ்ரேல் முழுவதும் தற்போது பதட்டத்தில் இருக்கிறது. இஸ்ரேல் முழுவதும் தற்போது அஞ்சி அஞ்சி நடுங்கி போய் இருக்கிறது. அந்த யாஃபாவில் இருக்கக்கூடிய ஜாஃபா, இஸ்ரேலுடைய ஜாஃபாவில் இருக்கக்கூடிய பின்குரியன் அந்த ஏர்போர்ட் இருக்கா இல்லையா, ஏர்போர்ட் நிரம்பி வழியுது. ஏர்போர்ட்ல போய் பாயை போட்டு படுத்திருக்காங்க, எனக்கு ஏதாவது டிக்கெட் கொடுத்துட்டு நான் போயிடுறேன் என்று டிக்கெட்டுக்காக வேண்டி, விமானங்களுக்காக வேண்டி அந்த பென்குரியன் ஏர்போர்ட்ல என்ன செய்யுது, இஸ்ரேலியர்கள் யூதர்கள் போய் குவிந்து கிடக்குறாங்க. ஏதாவது டிக்கெட் கிடைத்து விடாதா, உயிரை உயிர் இருந்தாக்க என்ன சொல்லுவாங்க, புள்ள பறிச்சாவ திங்கிறான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எனக்கு உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக வேண்டி உயிரில வந்து அவ்வளவு ஆசை எல்லாம். அதாவது உலகத்துல வந்து ரொம்ப உயிர்ல அல்லாஹ்வே அது குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்ல வந்து உலக யுஅம்மர் அல்ஃபஸ்ஸலாம், ஆயிரம் வருஷம் வாழணும்னு நினைக்கக்கூடியவன் யாரு, யூத யூதர் வந்து இல்லையா. அந்த அளவுக்கு உயிர் மேல ஆசை உள்ளவன். அதனால எப்படியாவது உயிர் படைச்சிடணும், செத்துடக்கூடாது, இந்த ஏவுகணைகள்ல வந்து வந்து மாட்டிக்க கூடாது, ஏமனுடைய தாக்குதல்ல வந்து சிக்கி செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடுவதற்காக வேண்டி பென்குரியன் ஏர்போர்ட்டுக்குள்ள போய் இருக்கிறாங்க. அதாவது அணிவகுத்து நிக்கிறாங்களாம், கூட்டம் கூட்டமா குவிஞ்சு கிடக்குறாங்க என்ற செய்திகள் வருகிறது. இப்ப அந்த அளவுக்கு இது என்ன செய்திருக்குன்னாக்கா மிகப்பெரிய பதட்டத்தை இந்த ஹவுத்திகளுடைய தாக்குதல் மிகப்பெரிய பதட்டத்தை இஸ்ரேலுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கிறது. அது மாதிரி நேற்று இஸ்ரேல்ல இருந்து அமெரிக்காவுக்கு போறதுக்கு இங்க வந்தான், அந்த ஏர்போர்ட்டுக்கு நெத்தனியாவும் வந்தான். அவனை முற்றுகையிட்டு உடனடியாக போர் நிறுத்தம் தேவை, உடனடியாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்துவிட வேண்டும் என்று அந்த அகதிகளுடைய உறவினர்கள் அவனை முற்றுகை முற்றுகையிட்டு போராடி இருக்கிறார்கள். இப்ப அவன் எங்கே இருக்கிறான்? அமெரிக்காவில் இருக்கிறான். இந்த நேரத்துல வந்து சில செய்திகள் வருகிறது. ஒரு ஆறு வாரத்திற்கு போர் நிறுத்தத்திற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னாக்கா இவங்க அமெரிக்கா போயிருக்கானா இல்லையா, அப்ப இந்த ஒப்பந்தத்தோட தான் வருவான்னு என்ன செய்யறாங்க, வந்து கணிக்கிறாங்க. இப்ப ஆறு அந்த காசாவிலிருந்து இஸ்ரேலிய ராணுவம் ஆறு வாரங்களுக்கு முழுமையாக வெளியேறிடும். இந்த போர் நிறுத்தங்கிறது வந்தாச்சு. அந்த அந்த படைய கைதிகளை பரிமா பழைய கைதிகள் பரிமாற்றம் எல்லாம் செய்து அந்த போர் நிறுத்தத்தின் அடிப்படையில் வந்தாக்கா கிட்டத்தட்ட காசாவிலிருந்து ஆறு வாரங்களுக்கு என்ன செய்யும், வந்து இஸ்ரேலிய ராணுவம் வெளியே வந்துடும், முழுமையாக வெளியே வந்துடும். அங்க என்ன செய்ய எந்த ராணுவமும் இருக்காது. அதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது என்று இஸ்ரேலிய ரேடியோவை ஒரு செய்தியை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறது. சொல்லிக்கிட்டு அவனே சொல்ல வந்து இப்ப ஆறு வாரம் வெளியே வந்தாச்சுன்னாக்கா ஹமாஸ் தன்னை பலப்படுத்திக் கொள்வாங்களே, மேலும் அதிகம் பலப்படுத்திக் கொள்வாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா இந்த ஆறு வாரம்னா சின்ன ஒரு டைம் தான், அதுல என்ன செய்ய முடியாது, ஹமாஸ் தன்னை பலப்படுத்திக் கொள்ள முடியாது என்று அந்த இஸ்ரேலிய ரேடியோவை தனக்குத்தானே என்ன செய்கிறது, சொல்லிக் கொள்கிறது. ஆக என்ன தெரியுதுன்னாக்கா கண்டிப்பாக ஒரு பிரேக் அவனுக்கு தேவைப்படுகிறது. அந்த அந்த பிரேக்கு அந்த ஒரு ஒரு இடைக்கால போர் நிறுத்தமாவது அவனுக்கு தேவைப்படுகிறது அவனை சுதாரித்துக் கொள்வதற்காக. இது இஸ்ரேல் பலப்படுத்துறது, இது ஹமாஸ் தன்னை பலப்படுத்துவதை விட இஸ்ரேலுக்கு தன்னை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அந்த அளவுக்கு அழிஞ்சு போயிருக்கிறான், அந்த அளவுக்கு ஒடிஞ்சு போயிருக்கிறான், அந்த அளவுக்கு நொறுங்கி போய் இருக்கிறாங்கிறது தான் உண்மை. அப்ப இந்த அடிப்படையில இது வந்து அடுத்து ஒரு ஆறு வாரங்களுக்கு போர் நிறுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள். அந்த ஷைத்தான் எங்க எங்க இருக்கான், அமெரிக்காவில் இருக்கான் நெத்தனியாகு. இப்ப இந்த இந்த தொடர்ச்சியில என்ன செய்யலாம் வந்து அந்த அறிவிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அது மாதிரி இந்த இஸ்ரேலிய ரேடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு, ஒரு கருத்து கேட்பு நடத்திச்சுது. யார்கிட்ட? இந்த இஸ்ரேலிய ராணுவ வீரர்களிடமே நடத்திச்சுது. நீங்க அந்த போர் நிறுத்தத்தை விரும்புறீங்களா, போர் நிறுத்தம் தேவையா என்று என்ன செய்யறாங்க வந்து கேட்குகின்ற பொழுது அந்த படையில் உள்ள வீரர்கள்ல அறுபத்தி ரெண்டு சதவீதம் வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஆமா எங்களுக்கு என்ன அனுப்புவோம், போர் நிறுத்தம் தேவை, போர் நிறுத்தம் கண்டிப்பா இருந்துச்சுன்னு வந்து அவசியம் தான் என்று என்ன செய்யுது அந்த இஸ்ரேலிய ராணுவத்தில் உள்ள அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி அந்த ஹுதைதியா என்ற துறைமுகத்தை அடிச்சானா இல்லையா யாரு, இந்த இஸ்ரேலிய விமானங்கள் சென்று ஏமனுடைய ஹுதைதியா துறைமுகம் அடிக்கப்பட்ட அந்த இது தாக்கப்பட்டதா இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நாங்க அதெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டோம், எங்களுடைய துறைமுகம் இயங்க ஆரம்பித்து விட்டது என்று யாரு ஹவுத்திகள் அறிவித்திருக்கிறார். எந்த நிலையில?
இவனுடைய ஈலா துறைமுகத்தை அவங்க அடிச்சாங்க. ஈலா துறைமுகத்தை வேலை பார்த்தவனை எல்லாம் நினைச்சான் வந்து வேலை இல்லை போ போ போன்னு செய்யறான், விரட்டி விட்டா வந்து. இந்த நிலையில அவங்க நாங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவைகளை எல்லாம் என்ன பண்ணிட்டோம் வந்து சரி பண்ணி விட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது மாதிரி ஹமாஸ் ஒரு ஒரு கோரிக்கையை உலக சமுதாயத்திற்கும் ஐநா சபைக்கும் வைத்திருக்கிறது. நாங்கள் போராளிகள் களத்தில் இருக்கிறோம், வந்து ராணுவத்தை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம், ராணுவத்தோடு போரிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில ஒவ்வொரு வீடையா பார்த்து குண்டு போடக்கூடிய செய்தியை செயலை வேலையை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. இது இனப்படுகொலை, இது கேடுகட்ட செயலு, இது கேவலமான செயலு, ஈனத்தனமான செயலு. இந்த செயலை இந்த செயலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும். அதற்குரிய அழுத்தங்களை சர்வதேச சமுதாயமும் அது மாதிரி ஐநா சபையும் அவசரமாக தாமதமின்றி தர வேண்டும் என்று ஹமாஸ் உலக சமுதாயத்திற்கும் ஐநா சபைக்கும் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறது. அது மாதிரி அல் கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய வெளியிட்டிருக்கக்கூடிய ஏராளமான செய்திகள்ல ஒரு செய்தி என்னன்னாக்கா, தல்லல் சுல்தான் என்று ஒரு தல் சுல்தான் என்று ஒரு ஏரியா இருக்கிறது. அந்த ஏரியாவில் உள்ள ஒரு சுரங்கப்பாதையை என்ன செய்தது, சுரங்கப்பாதையை அந்த இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள ஒரு குழு வெடிவைத்து தகர்ப்பதற்கு முனைந்து கொண்டிருந்த பொழுது நாங்களே வெடிவைத்து அவர்களை தகர்த்து விட்டோம் என்று கஸ்ஸாமுடைய ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது மாதிரி அதே தல்லல் சுல்தான்ல இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல அல் ஃபுர்கான் என்ற பகுதியில இந்த இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய மெர்குவா டேங்குகள், மெர்குவா டேங்குகள்ங்கிறது இஸ்ரேலுடைய பெருமையை நாம சொல்லிக்கிட்டு இருந்தா, எங்கள் தொழில்நுட்பத்தினுடைய வலிமை அது, எங்களுடைய தொழில்நுட்பத்தினுடைய பெருமை எதுன்னு. அந்த டேங்குகளை நூற்றி ஐந்து ஏசியின் ஏவுகணைகளை கொண்டு நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும் யாரு அந்த கஸ்ஸாமுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி இன்னொரு செய்தியில அந்த ஹான் யூனிஸுக்கு கிழக்கே மூன்று மேற்குவா டேங்குகளை யாசின் ஏவுகணைகளை கொண்டு செல்களை கொண்டு நாங்கள் தாக்கி அழித்தோம் என்ற ஒரு செய்தியை சொல்கிறது. அதே மாதிரி அதே தல்லல் சுல்தான்ல ஒரு வீட்டுக்குள்ள குழுமியிருந்த இஸ்ரேலிய படை வீரர்களை அந்த கட்டடத்தை தகர்த்து அதன் மீது ஏவுகணைகளை வீசி கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை சொல்கிறது. அது மாதிரி அந்த ஹான் யூனிஸ்ல தற்போது செய்கிறது நடைபெற்று வரக்கூடிய அந்த போர்ல வந்து பலர்கள் இறந்துவிட்ட செய்தியை சொன்னேன். இப்ப இந்த இஸ்ரேலோட நிலைமை இப்ப எப்படி இருக்குன்னாக்கா, எவன் கையில எல்லாம் இவன் மாட்டான் அவன்லாம் அடிக்கிறான். அதாவது அந்த பக்கம் போனாக்கா செங்கடல் பக்கம் போனாக்கா யமன்ல உள்ளவன் அடிக்கிறான். அது மாதிரி இந்த வடக்கு பக்கம் வந்தாக்கா ஹிஸ்புல்லான்னு செய்யறான், தூக்கி போட்டு செய்யறான், வந்து மிதிக்கிறான். காசாவுக்குள்ள போனாக்கா ஹமாஸ்ல இருக்கக்கூடியவங்க என்ன செய்யறாங்க, வெளு வெளு வெளுக்கிறாங்க. அதாவது இன்னொரு பக்கம் போனா சிரியால உள்ளவங்க என்ன செய்யறாங்க, அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் போனா ஈராக்கில இருந்து என்ன செய்யறான், வந்து தோள்களை விட்டு தாக்குறான். இப்ப எவன் கையில மாட்டினாலும் இவனுக்கு என்ன செய்யுது வந்து அடிதான் என்கிற நிலைமையில இஸ்ரேல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, தடுமாறிக் கொண்டிருக்கிறது, தோல்வியை மறைக்க போராடி கொண்டிருக்கிறது. இந்த தோல்வியை மறைப்பதற்காக வேண்டி ஏதாவது அவசரமாக போர் நிறுத்தத்தை கொண்டு செய்யலாம், கொண்டு வருவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக வரலாற்றில நாம் முன்பே சொல்லியிருப்பது போல எப்போதும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய பலகீனத்தில் இஸ்ரேல் நின்று கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் வந்து அழிவின் விளிம்பிற்கு வந்துவிட்டதை அதனுடைய செயல்பாடுகளே உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ந்து செய்வோம். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு நீங்க இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்து.